கோவில் ஸ்ரீ கல்கருடன் சந்நிதி இது இவர் மேல் ஒன்பது இடங்களில் நவ நாகங்களும் காணப்படும் இவரை பூஜித்தால் நாக நாகதோஷங்களும் ராகுகேத தோஷங்களும் விலகும் நவநாகங்கள் ஒன்று ஆதிஷேடன் இரண்டு கார்கோடகன் மூணு அனந்தன் நாலு குளிகன் அஞ்சு தசன் ஆறு சங்கபாலன் ஏழு பதுமன் எட்டு மகாபதுமன் ஒன்பது இடத்துல ரெண்டு முறை சுவாமி புறப்பாடு மார்கழி பங்குனியில இங்கே தாயார் இருக்கிறதா வந்து தாயார் பார்த்துட்டு வைகுண்டத்துல போய் சொல்லி சுவாமி ஆயிடுச்சு வந்து கல்யாணம் பண்ணி வச்சதுனால பிரார்த்தனா மூர்த்தி தாயாரின் பெருமாள் சேர்த்து வச்சதுனால கல்யாணம் ஆகாததா குழந்தைக்க பதவியர்கள் வியாபார தோஷ நவகிரக தோஷம் கால சர்ப தோஷம் பக்ஷி தோஷம் ராகு கேது தோஷங்களை போட்டுக்கொண்டார் இவருக்கு இங்கே குருவாரத்துல ரொம்ப விசேஷம் யாகக்கிழமை தான் முக்கியம்

கண்ணால வாகனம்ங்கிறது இந்த உலகத்துல வேற எங்கேயும் பார்க்க முடியாது இங்கே வாகனம் ஆறு கால பூஜை ஆட இருக்க பிரார்த்தனை எல்லாம் இருந்தா மார்கழி பம்முனையில மட்டுமே சுவாமி புறப்பாடு பாக்கிய டயத்துல பிரார்த்தனை கிரண செய்யறது கிடையாது அந்த மார்கழி பம்முனைய வந்தா சுவாமி புறப்பாடு செய்யலாம் இப்ப வளர்ச்சி தாய்றாங்க